அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே தமிழக வெற்றி கழகம் தான் போட்டிருந்தார். இக்கு போடாம விட்டுட்டார். இது வந்து ஒரு சின்ன பிழை தான். ஆனால் இதை நான் செய்யலாம், நீங்க செய்யலாம், சாதாரணமாக ஒரு ஆள் செய்யலாம். சிஎம் ஆகவோ ஆக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தலைவராக ஏற்கக்கூடியவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைப்பை முதலில் சரியாக வைக்க வேண்டும். நீங்க சொல்லுங்க, தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் உங்களுக்கு தெரியும், அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஏதாவது அவருடைய அரசியல் பயணமோ இல்லது இந்த மண்ணில், இந்த தமிழக மண்ணில் நிலவி வருகிற முறைகேடுகள், அராஜகங்களை எதிர்த்து எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அதற்காக அவர் குரல் கொடுத்திருக்கிறாரா?
அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி படம் நடிக்கும் போது அவங்க மன்றத்துல இருந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பண்ணிருக்கிறாங்கன்னு இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். TVK தலைவர் விஜய் அவர்கள் பேசணும்னா இவ்வளவு நேரம் தான் பேசணும், 10 நிமிஷம் பேசு, 20 நிமிஷம் பேசு, மாநாடுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் தான் டைம், இவ்வளவு அளவு தான் இடம் கொடுப்போம், இவ்வளவு மக்கள் தான் வரும், நிறைய ரூல்ஸ் போடுறாங்களே, என்ன காரணம்?
அருமையான கேள்வி. அதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம்னா ஒரு கூட்டத்தை வைச்சு இந்த கூட்டம் இப்படி நடக்கும், இப்படி நடந்து முடியும் அப்படின்னு ஒரு கணக்கீடு இருக்குங்க. TVK விஜயை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும், ஏன் அவர்களுக்கு இந்த விதிமுறையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த விதிமுறை மக்களுக்கு முதல்ல பாதுகாப்பானதாக இருக்கணும். சீமான வெட்டுவோம், அவனை நேரில் பார்த்தால் அவன் மூஞ்சியை பிச்சுருவோம்னு ஓட்டை இல்லாதவன் 12 வயசு 13 வயசு சுண்டக்கா பையன் பேசுறான்.
சார் விஜய் பேசினாரா?
விஜய் பேசினாரா?
விஜய் பேசினாரா?
விஜய் உண்மையிலே அவன் அனில் குஞ்சுதான், விஜயும் அனில் குஞ்சுதான், அந்த விஜய் கூட்டத்தில் இருக்கிறவங்களும் தற்குறிகள் தான். இப்ப நீங்க டிவிக்கேன்னு சொன்னீங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் கிடையாது, அது தற்குறி வெற்றி கழகம். என்ன கொள்கை என்ன, உன் கோட்பாடு என்ன, உன்னுடைய தத்துவம் என்ன, உன்னுடைய சித்தாந்தம் என்ன, உன்னுடைய நிலைப்பாடு என்ன? நான் சொல்றேன், நீ விஜயகாந்த் பேரை சொன்னாலும் நீ எம்ஜிஆர் ஐயா பேரை சொன்னாலும் 2020ஓட உன் ஜோலி முடிஞ்சு.
Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கலை இலக்கிய அணி மாநில செயலாளர் திரு குணாஜி அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து அரசியல் களம் ரொம்ப சூடாயிருச்சு. 2026 எலெக்ஷனை நெருங்கி வந்துகிட்டே இருக்கும். இதுல வந்து ஒரு குறிப்பான விஷயம் எல்லாரும் எல்லா இடங்களிலும் இப்ப பேசிக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னா விஜய் வருகை. விஜய் வருகைக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் மக்கள் எடுத்து பேசிட்டே இருக்காங்க, நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களது கருத்து?
Movie World Media Tamil நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் உலகத்திலெல்லாம் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகள் அத்துணை பேருக்கும் குணாஜியின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். விஜயனுடைய வருகை வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவரை முதலில் அரசியல் களத்திற்கு வந்ததற்கு என்னுடைய மனம் திறந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏன் அவருக்கு மனம் திறந்த பாராட்டுகள் அப்படின்னு சொன்னால், இப்படித்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் அரசியலுக்கு வருவேன் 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 வருவேனாரு.
போச்சு.
இல்ல அவர் வருவேன்னு சொல்லிட்டு வரவில்லையா?
கடைசி வரைக்கும் வரல.
இல்ல அவர் அந்த ஐடியாலே இல்லையா?
ரஜினிகாந்த் மேல அடிச்ச அடி அப்படி ஓட ஓட அடிச்சதுனால அரசியலுக்கு வருவியா வருவியா, நடி, நல்லா சம்பாரி, கர்நாடகாவில் கோடிக்கணக்கில் சொத்தை வாங்கி போடு, அப்படியே இரு, தமிழ்நாடை தமிழ் மக்கள் தமிழன் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன அடிச்ச அடியில் ஓடுனவர்தே இப்போ அண்ணன் விஜய் வந்திருக்காங்க.
ம். ம். நாங்க பாத்துக்கிறோம். ஆ.
உள்ளபடியே ஒரு பச்சை தமிழன், ரஜினிகாந்தை போன்று ஏமாற்றி கொள்ளாமல், ரசிகர்களை ஏமாற்றாமல், அவரை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகமாக ஒரு வரவேற்பை, ஒரு மகிழ்ச்சியை கொடுத்ததில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல வந்து கிளாரிஃபிகேஷன் ஒன்று நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக. இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் 10 வயது முதற்கொண்டு இந்த நொடி வரை 24 மணி நேரமும் அரசியல் அரசியல் அரசியல், போராட்டம் போராட்டம் போராட்டம். அதனுடைய மறுபெயர் முத்தமிழன் தி வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர்.
கண்டிப்பா சார், அதை யாரும் மறுக்க முடியாது.
ஏன் மறுத்துதான் பாருங்களேன், ஏன் மறுத்து கூட பேசுங்களேன்.
யாராலும் இல்லைன்னு சொல்ல முடியாது சார். யாரு இல்லைன்னு சொல்லுவா?
ஏன்னா நீங்கள் பல சேனல்களில் பல நபர்களை நீங்கள் இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்போ வேல்முருகன் எம்எல்ஏவை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அவர் சினிமாவிலையும் இருக்கிறதுனால சினிமாவோடு மையப்பட்டு அல்லது ஒப்பிட்டு நம்ம பேசலாம். ஒரு படம் எடுக்கிறோன்னா முதல்ல அந்த படத்தினுடைய தலைப்பு ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ப்ரொடியூசரை விட அல்லது அந்த கதையை விட ஒரு தலைப்பு வந்து ரசிகர்களை ஈர்க்கணும். முதல்ல பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, பிரியமுடன், பிரியமானவளே அப்படின்னு சொல்லி அவர் நடித்த படங்கள்லேயே தலைப்புகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
சரி. ஆ. பிரியமானவளே. ம். ம்.
ஆனால் சினிமாவில் அவர் நடித்த படங்களின் தலைப்பு அற்புதமாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, ஈர்ப்பாக இருக்கிறது. ஆனால் அவர் வைத்த கட்சியின் பெயரை பாருங்க,
ஏன் சார்? தமிழக வெற்றி கழகம், தமிழகத்தோட வெற்றிக்கான கழகம் அப்படின்னு ஒரு அழகான பேரு.
தமிழக வெற்றி கழகம். ரைட்டு. முதல் முதல்ல அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே தமிழக வெற்றி கழகம் தான் போட்டிருந்தார்.
ம்.
இக்கு போடாம விட்டுட்டார்.
ம்.
இது வந்து ஒரு சின்ன பிழை தான். ஆனால் இதை நான் செய்யலாம், நீங்க செய்யலாம், சாதாரணமாக ஒரு ஆள் செய்யலாம். ஒரு இயக்கத்தை வைத்து நடத்துகிறவர்கள் அல்லது ஒரு கட்சியை வைத்து நாம் இனிமேல் அரசியல் தலைவராக வேண்டும், இல்லது நம்ம அந்த நாட்டில் எம்எல்ஏவோ எம்பியாகவோ சிஎம்ஆகவோ ஆக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தலைவராக ஏற்கக்கூடியவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைப்பை முதலில் சரியாக வைக்க வேண்டும். ஒன்று.
சரி.
ரெண்டாவது, அந்த கட்சியோடு ஆங்கிலத்திலே நம்ம ஷார்ட் ஃபார்மில் சுருக்கணும்னா, இப்போ தமிழக வெற்றி கழகம்னு இருக்கு, நம்ம தமிழில் தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிறோம், இங்கிலீஷில் TVK அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம். TVK. ஆமா.
அப்போ ஏற்கனவே கட்சி, கரெக்ட், நீங்க சொன்ன மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு சொல்லி 14 வருடங்களா இந்த மண்ணுக்காகவும், நான் சொன்ன மாதிரி மொழிக்காகவும், இனத்திற்காகவும், தேசத்திற்காகவும், இன விடுதலைக்காகவும், தமிழக மக்களுடைய வாழ்வுரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுதோ குரலற்ற மக்களின் குரலாக இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மாசற்ற மரத்தமிழன், வீரத்தமிழன், முந்திரிக்காட்டு முதல்வன் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வைத்திருக்கிற கட்சியினுடைய பெயர் தமிழக வாழ்வுரிமை கட்சி.
தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆ. ம். ம். ஆமா.
ஆங்கிலத்தினுடைய சுருக்கம் TVK. அப்ப டிவிகேனா இப்ப நீங்க என்ன பொருள் படும் டக்குன்னு இன்றைய தலைமுறைக்கு?
தமிழக வெற்றி கழகம் தான் எல்லாருக்கும் தெரியும்.
அப்படித்தான் தெரியும். ஏன்னா இன்றைய தலைமுறைகள் அப்படித்தான் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஆமா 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 ஆமா.
இந்த சினிமா மோகம். ஏன்னா இங்க படிச்சவன் சொன்னா எவனும் கேட்கறது இல்லை, ஆனா நடிச்சவன் சொன்னா கேட்கறான். படிச்சவன் சொன்னா யாரும் கேட்கறது இல்லை, ஆனா நடிச்சவன் சொன்னா கேட்கறான். நடிச்சவர் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார், ரைட்டு, வரவேற்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு டிவிகேன்னு வச்சிருக்க. ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு தலைவர் ஒரு குழுவை வச்சு, இல்லைன்னா சில அறிவார்ந்த சான்றோர் பெருமக்களை வச்சு நான் இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க டிஸ்கஸ் பண்ணி ஒரு கலந்துரையாடல் வச்சு, இல்லைங்க இது ஆங்கிலத்தில் போடும்போது இப்படி டிவிகேன்னு இருக்கு, ஏற்கனவே வேல்முருகன் எம்எல்ஏ 10 வயசுலேருந்து அரசியல் களத்தில் இருந்தவர், அம்மா ஜெயலலிதா காலத்திலேயே எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு, ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாசவை கண்ணுல விரல விட்டு ஆட்டுன ஒரு மான தமிழை வீர தமிழை மாவீரன் டோல்கேட்டை உடச்சு எறிஞ்சவர், அவரோட கட்சியோட பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் டிவிகேன்னு வருது, இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். சரி, அது போனது போயா போச்சு, இனி அதை மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருடைய அரசியல் வருகை இந்த தமிழ் மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எதை செய்ய போகிறது, அல்லது கடந்த காலத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ன செய்தது, நீங்க சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய உங்களுக்கு தெரியும், அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஏதாவது அவருடைய அரசியல் பயணமோ இல்லது இந்த மண்ணில், இந்த தமிழக மண்ணில் நிலவி வருகிற முறைகேடுகள் அராஜகங்களை எதிர்த்து எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் அதற்காக அவர் குரல் கொடுத்திருக்கிறாரா?
அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி படம் நடிக்கும் போது அவங்க மன்றத்துல இருந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பண்ணிருக்கிறாங்கன்னு வெளியே சொல்லும் போதுதான் தெரிகிறது.
சரி,
இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. நீங்க சொன்னீங்க அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு கேக்குறீங்க. நான் ஒரு கேள்வி கேக்குறேன் சார். இப்ப வந்து வேல்முருகன் ஐயாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், டிஎம்கேல இருக்கவங்களா இருக்கட்டும், ஏடிஎம்கேல இருக்கிறவங்க யாரு வேணாலும் எங்க வேணாலும் போய் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். TVK தலைவர் விஜய் அவர்கள் பேசணும்னா இவ்வளவு நேரம் தான் பேசணும், 10 நிமிஷம் பேசு, 20 நிமிஷம் பேசு, மாநாடுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் தான் டைம், இவ்வளவு அளவு தான் இடம் கொடுப்போம், இவ்வளவு மக்கள் தான் வரும், நிறைய ரூல்ஸ் போடுறாங்களே, என்ன காரணம்? அதைத்தான் நான் கேட்கிறேன், என்ன காரணம்? இடம் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா தானே எதுவுமே பண்ண முடியும். ஏன் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க?
அருமையான கேள்வி. இப்ப இதே இது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையின் கீழ் அந்த கூட்டணியில தான் நாங்கள் இருக்கிறோம்.
கண்டிப்பா சார்,
அந்த கூட்டணி தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிறோம். 2020 தேர்தலிலும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி தான் இருந்து வருங்காலத்தினுடைய தமிழக முதல்வராக ஒப்பற்ற தலைவர், மாசற்ற தலைவர் யாரு? ஸ்டாலின் ஐயா நினைக்காதீங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்குவோம். அதற்காக நான் பாடுபடுவேன், எனது கட்சி பாடுபடும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 2021 முதல்வராக உதயநிதி அவர்களை நாங்கள் சிம்மாசனத்தை ஜார்ஜ் கோட்டையில் அமர்த்துவோம். அதற்காக நானும் என் கட்சியும் பாடுபடும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா சந்தோஷம் சார்.
இப்ப ஐயா முதல்வர் இருக்கிறாரு, அவர் கருத்துப்படுத்தி அவருக்கு வாழவடியா அவருடைய பிள்ளைகள் தான் வரும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அவரும் நம்மளோட அண்ணன் தான் சார், முதல்வரோட பையன், சின்ன முதல்வர், யாரும் இல்லைன்னு சொன்னா.
இருக்கட்டும். அதாவது இதை கூட என்ன
நான் என்ன கேக்குறேன்னா, அவர் வந்துட்டு சிஎம் ஆயிட்டாரு, அவர் சிஎம் அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் கேட்கல. ஒரு கட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஏன் இத்தனை தடங்கள்னு கேக்குறேன். எதற்காக இவ்வளவு தடங்கள் அப்படி கேக்குறேன். வேற ஒண்ணும் இல்ல, இவர் தான் வரணும் அப்படின்னு கேட்கல. யார் உட்கார்ந்திருந்தாலும் கேள்வி கேட்க வேண்டியது எங்களோட கடமை, அதனால நான் கேக்குறேன். இன்னும் எதற்கு இவ்வளவு தடங்கள்னு கேக்குறேன் நான்.
தடங்கள் என்னன்னா, இப்ப ஒரு பொதுக்கூட்டம் சாதாரணமாக ஒரு அரசியல் தலைவர், அதாவது அண்ணன் வேல்முருகனோ அல்லது அண்ணன் சீமான் அவர்களோ அல்லது அன்புமணி அண்ணனோ அல்லது ராமதாஸ் ஐயாவோ அல்லது திருமுருகன் காந்தி அவர்களோ ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் போக்குவரத்திற்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டும்.
கண்டிப்பா சார்.
இன்னொன்று, நடத்தக்கூடிய இடம் பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும்.
நிஜமா நிஜமா.
இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் தொண்டர்களோ ரொம்ப பத்திரமாக வந்து செல்வதற்கு மதுபோதை, குடிபோதை, வேற எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம்னா ஒரு கூட்டத்தை வைச்சே இந்த கூட்டம் இப்படி நடக்கும், இப்படி நடந்து முடியும் அப்படின்னு ஒரு கணக்கீடு இருக்குங்க.
ம்.
இப்ப அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நடக்கிற செயற்குழு கூட்டமாக இருக்கட்டும், பொதுக்குழு கூட்டமாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், எங்கேயாவது ஒருத்தர் சேர தூக்கி உடைச்சிருக்கான், இல்ல சேர தூக்கிட்டு ஓடி இருக்கான், இல்ல மரத்து மேல ஏறி இருக்கான், வேர்க்கம்பி மேல ஏறி இருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு இடத்துல நீங்க ஒரு வீடியோ எனக்கு காட்டுங்க, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் மனப்பூர்வம்.
இல்ல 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 சார், இல்ல.
அதுக்கடுத்து நான் அதை பத்தி பேச மாட்டேன். அப்போ அண்ணன் விஜய் அவர்களுக்கு ஏன் இந்த விதிமுறைகள் வைக்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இன்னைக்கு வந்து அல்லது திமுகவோ அதிமுகவோ அல்லது வேல்முருகனோ சீமானோ விஜயை பார்த்து யாரும் பயப்பட போறதில்லை.
ம்.
எதுக்கு பயப்படணும்? ஆளானப்பட்ட ஆட்களவே ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தவர், இந்திரா காந்தியை பார்த்தவர், நேருவை பார்த்த குடும்பம், ஆளானப்பட்ட ஜெயலலிதாவை பார்த்த குடும்பம், மோடியை பார்த்த குடும்பம், இப்படி ஒரு அரசியல் வரலாறு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது TVK விஜயை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும்?
ம்.
ஏன் அவர்களுக்கு இந்த விதிமுறையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த விதிமுறை மக்களுக்கு முதல்ல பாதுகாப்பானதாக இருக்கணும். இப்போ மதுரையில் ஒன்று நடக்குது, அவ்வளோ பேரை வச்சு நடக்கிற எல்லா கிரீசை தடை விட்டுருக்கான், மேலே ஏறி தலைவரை பார்க்கக்கூடாது.
ஆமா. ம்.
ஏன் அப்படி பண்ணணும்? இப்போ திருவாரூர்லேயே ஏதோ ஒரு இடத்துல ஒரு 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 பெண்மணியோட 4 பவுன் செயின் ஆட்டையை போட்டு போயிட்டாங்க, சேரை உடச்சு போட்டு போயிருக்கான்.
ம்.
அப்போ பொதுமக்கள் என்னன்னா, சாதாரணமாக ஒரு அரசியல் தலைவருக்கு வருகிற ஒரு கூட்டம் வேறு, ஒரு சினிமா நடிகருக்கு இருக்கிற கூட்டம் வேறுங்க.
இல்ல சார், அந்த சேரை உடைச்சு போடுறது, இந்த கிரீஸை தடவி வைக்கிறது தான் பிரச்சனையா சார்?
அதுலேயும் இல்லை, அதுவும் ஒரு பிரச்சனை.
ஆ. ம்.
ஆனால் இப்போ ஒரு உச்சபட்ச நடிகர் ஒரு வந்திருக்கிறாரு, ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் வருவாங்க. ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடு நடத்தினாரு, அது ஒரு ஒதுக்குப்புறமான பழைய ஏக்கர் இடத்துல. அதுலேயே வந்து அந்த ஜிம்மி ஜிப்பு அந்த கயிறு அந்து விழுந்து ஒரு கார் போச்சு தெரியுமா?
ம்.
கார் உடஞ்சு சுக்குநூறா நொறுங்கி போச்சுங்க. ஆனால் இந்த சம்பவம் அப்படியே மாறா அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது, அந்த மாநாடு நடந்துகிட்டு இருக்கும்போது இது மாதிரி அந்த ஜேசிபியினுடைய கயிறு அழுந்து விழுந்திருந்தா எத்தனை உயிர்கள் போயிருக்கும். சரி, இது ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த விஷயம், அது பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா. ம்.
ஆனால் ஏன் அவங்களை இத்தனை நிமிஷம் தான் பேசணும் அப்படின்னா, திருச்சியில இப்ப நடந்த அந்த மக்கள் சந்திப்பு, அந்த பிரச்சார கூட்டத்துல இந்த 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு காய்கறி விற்கிறவங்க, இந்த ரோட்டோரமா விற்கிற வியாபாரிகள், அவங்கெல்லாம் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க.
ம். ம்.
என்னன்னா கட்சிக்காரர் மட்டும் இங்க வரதில்லை, பொதுவாக பப்ளிக்கும் வராங்க. அவரை ஒரு விஜய் அப்படிங்கும்போது ஒரு நடிகர் அவரை பார்க்க வரணும்ட்டு வர்றாங்க. அப்படிலாம் வரும்பொழுது அப்போ ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள மீட்டிங்கை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்றது பொதுமக்களுக்கு நலனை கருதி தான் சொல்றமே தவிர, ஸ்டாலின் ஐயாக்கோ உதயநிதிக்கோ விஜய்க்கோ என்ன பஞ்சாயத்து இருக்கு? ஏன் அவர்களுக்கு வந்து தடை விதிக்கணும்? அதுக்கு விதிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அப்படி இல்லை, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சொல்லிட்டேன். வேற ஏதாவது இருந்தா கேளுங்க.
சார் நீங்க சொல்லிட்டீங்க இதுக்காக தான் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இருக்கட்டும், இப்ப சீமான் அண்ணனை பத்தி கூட சொன்னீங்க, சீமான் அண்ணன் மேல நிறைய மரியாதை இருக்கிறது, அதனால இந்த கேள்வி கேட்கிறேன். அனில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்றதும், tvk tvk அப்படின்னு சொல்றதும், தளபதி தளபதின்னு கேட்கறது, தலைவலி தலைவலின்னு கேட்கறது அப்படின்னு சொல்றதும், ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுல்ல சார்?
எந்த மாதிரி சீமான் அண்ணன் பேசியிருக்காருன்னா, அவர் வந்து டிவிகேனா சீமான ஓத்தா வெட்டுவோம், அவனை நேரில் பார்த்தால் குத்துவோம், அவன் மூஞ்சியை பிச்சுருவோம்னு ஓட்டை இல்லாதவன் 12 வயசு 13 வயசு சுண்டக்கா பையன் பேசுறான்.
சார் விஜய் பேசினாரா?
விஜய் பேசினாரா?
விஜய் பேசினாரா?
விஜய் பேச மாட்டாருங்க.
விஜய் கட்சியில இருக்க பெரிய தலைவர்கள் யாராவது பேசினாரா?
விஜய் பேச மாட்டார். விஜய் பேச மாட்டார். சீமானோ அல்லது வந்து மற்றவர்களோ அனில் குஞ்சுகள்னு சொன்னா அனில் குஞ்சுன்னு சொல்றதுல என்ன தவறு? மரத்துக்கு மரம் ஏறுறான், ஏறி ஏறி தவுறான். இவர் தானே சொன்னாரு அன்றைய ஜெயலலிதா அம்மா காலத்துல வந்து அவங்க அப்பாவும் அவங்க என்ன சொன்னாங்க, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று என்று சொன்னால் அதில் வந்து நாங்கள் அணிலாக இருந்து நாங்கள் செயல்பட்டோம் சொன்னேன். அதனால அனில் குஞ்சுன்னு சொல்றான். இதுல என்ன இருக்கு? உண்மையிலே அவங்க அனில் குஞ்சு தான், விஜயும் அனில் குஞ்சு தான், அந்த விஜய் கூட்டத்தில் இருக்கிறவங்களும் தற்குறிகள் தான். இப்ப நீங்க டிவிக்கேன்னு சொன்னீங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் கிடையாது, அது தற்குறி வெற்றி கழகம். என்ன கொள்கைன்னா, உன் கோட்பாடு என்ன, உன்னுடைய தத்துவம் என்ன, உன்னுடைய சித்தாந்தம் என்ன, உன்னுடைய நிலைப்பாடு என்ன, நீ நேரா வருவ.
அவங்க நிலையா இல்லைங்கிறீங்களா? எந்த நிலைப்பாட்டிலையும் நிலையா இல்லைங்கிறீங்களா?
என்ன நிலை, என்ன நிலைப்பாடு, என்ன நிலைப்பாடு இல்ல, என்ன நிலைப்பாடு?
இல்ல கேக்குறேன் சார், நான் உங்ககிட்ட கேக்குறேன், நான் உங்களை கோவப்பட.
அவங்களுக்கு நிலைப்பாடு கிடையாது, கொள்கையும் கிடையாதுங்க. அவருக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, அதுக்கு வந்து அரசியலுக்கு வராரு. சரி, ரைட்டு.
சரி, தனிப்பட்ட பிரச்சனை அவருக்கு என்ன தனிப்பட்ட பிரச்சனை இருக்க போகுது?
ஆமா, அவருக்கு ஆடியோ லான்ச் நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
அதனால வந்து அவர் ஒரு பிரச்சனையை வச்சுட்டு இதை கட்சி ஆரம்பிக்கணும் வந்தவரே ஒழிய,
இல்ல விஜய்க்கு மட்டும்தான் ஆடியோ லான்ச் நடத்தணும்னு சொல்லல சார், எல்லா நடிகர்களுக்கும் தானே சொல்லியிருக்காங்க ஆடியோ லான்ச் நடத்தக்கூடாதுன்னு.
எந்த நடிகர்களுக்கு சொன்னாங்க? எந்த நடிகர்களுக்கு?
நிறைய விஷயங்கள் இப்ப நடத்துறது இல்ல. முதல்ல படம் ரிலீஸ் ஆச்சுன்னா காலையில விடிய காத்தால ரிலீஸ் ஆகும். இப்ப அந்த ரூல்ஸ் கிடையாது. நிறைய இடங்கள்ல விழாக்கள் வைக்க கூடாது, குறிப்பிட்ட இந்த ஸ்பேஸ்ல தான் வைக்கணும், இவ்வளவு பேர் தான் வைக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாருக்குமே இருக்குல்ல சார், விஜய்க்கு மட்டும் கிடையாதுல்ல.
ஒரு விழா நடக்குது, அதை ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் <clears throat> ஒரு விஷயத்தை நடத்தணும். விஜய் மாதிரி ஆள்கள்லாம் உச்சபட்ச நடிகர் அவங்கள பார்க்கறதுக்கு எத்தனை பேர், ஏங்க எவ்வளவு பெரிய கூட்டம் வந்து அந்த பொதுமக்களுக்கு பாதிப்பு ஆகுறது இல்லையாங்க?
எங்க ஆர்ப்பாட்டத்தோட அவர் என்ன நடத்தினார் சார்?
எவ்வளவு நீங்க கூட்டம் வந்து அது கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா?
அப்ப கூட்டம் வரத ஒத்துக்கிறீங்களா சார்? கூட்டம் வருது.
சரி, கூட்டம் வருதுங்க, கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா?
அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் சார் தெரியும்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், எலெக்ஷன் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இப்போ விஜய் அவர்கள் மீது எங்களுக்கோ அல்லது மற்ற பிற கட்சிக்காரங்களுக்கோ அல்லது நீங்கள் சொல்ற தலைவர்களுக்கோ எந்த விதமான விமர்சனமும் இல்லை. அதாவது அவர் வருகையை பொறுத்து அவர் அரசியலுக்கு வரட்டும். நான் சொன்ன மாதிரி ரஜினிகாந்த் வந்து ஏமாத்திட்டார், சரி வந்துட்ட நின்று பாரு, 2026க்கு பிறகு நீ சிஎம் ஆகிறியா இல்லை தமிழக வெற்றி கழகம்ன்றது ஒன்று 2026 பிறகு கட்சியே காலி ஆகுதா அப்படின்றத நம்ம தேர்தலை முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம்.
சார் அவர் வந்துட்டு மதுரை மாநாட்டுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. எங்க அண்ணன் விஜயகாந்த் வழியில் விஜயகாந்த் அண்ணனை வந்து எடுத்துக்காட்டா வச்சு சில விஷயங்கள் சொன்னார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து முழுக்க முழுக்க நல்ல அற்புதமான ஒரு கேள்வி. இது முழுக்க முழுக்க ஒரு சுயநலமான ஒரு வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன். என்னன்னா, பேசுனது 100க்கு 100 அரசியல் லாபத்திற்காகவும் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பவாதியாகவும் ஒரு சுயநலவாதியாகவும் தான் நான் இதை பார்க்குறேன்.
விஜய் அவர்கள் பேசுறது சுயநலமா?
ஏன்னா மண்ணு.
மதுரை மண்ணு விஜயகாந்த் அவர்களோட அப்படிங்கறனால பேசிட்டாரு சொல்றீங்களா?
அது இல்ல, நான் சொல்றேன், இப்ப சொல்றேன். அதாவது விஜயகாந்த் என்கின்ற ஒரு ஆகச்சிறந்த கலைஞன், ஒரு மனிதாபிமானம் கொண்டவர், எல்லோராலும் கேப்டன் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடியவர்.
நம்ம கேப்டன்.
இன்னைக்கு நடிகர் சங்கம் கடன்ல இருந்து அந்த இடமே விற்பனைக்காக போகிற நேரத்தை கூட அவர் தன்னை ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதை மீட்டு கொடுத்தவர். இது இல்லாமல் அவரை பார்க்க போனால் சாப்பாடு, அதை பற்றிலாம் நம்ம நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பெயரை மதுரையிலே நடந்த மாநாட்டிலே விஜய் உச்சரிப்பதற்கான காரணம் என்ன? அவர் நடத்திய முதல் மாநாடு விக்கிரவாண்டி.
ஆமா, விக்ரம்.
விக்கிரவாண்டியிலே ஏன் என் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் என்று அவர் பயன்படுத்தலை? ஏன் பயன்படுத்தலைங்க? முதல் மாநாடு, கட்சி ஆரம்பிச்ச முதல் மாநாடு விக்கிரவாண்டியில அவ்வளவு லட்சம் பேரை திரட்டி ஒரு மாநாடு நடத்துற. ஏன் அன்னைக்கு விஜயகாந்த் பேரை நீ சொல்லவில்லை? அப்படி அன்னைக்கு மெண்டலா இருந்தியா? இல்ல அன்னைக்கு ஹோமோல இருந்தியா? இல்ல எல்லாத்தையும் மறந்து போயிட்டியா? இல்ல என்ன? ஏன் மதுரையிலனா மதுரை என்பது விஜயகாந்தோட மண்ணு. இன்னொன்னு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் சொல்லணும்னா, இப்பொழுது விஜயகாந்த் அவர்களை பெயரை சரியான நேரத்தில் மதுரையில் உச்சரிக்கிறோம், பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், இந்த விஜயகாந்த் ரசிகர்களுடைய வாக்குகளை இழுப்பதற்கும் தேமுதிக தொண்டர்களுடைய வாக்குகளை இழுப்பதற்கும் ஓகேப்பா மதுரை மண்ணில் வந்து விஜயகாந்த் பேரை சொல்லிட்டாரு விஜய் அப்படின்னு சொல்லி வந்துருவான்னு முழுக்க முழுக்க ஒரு சுய லாபத்திற்காக செய்து.
இல்ல சார், என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு சார். மக்கள் எல்லாம் இப்போ ஏமாறுற மாதிரியே இருக்காங்க. ஏதாவது சொன்னா மக்கள், ஓ இவர் பேரை சொல்லிட்டாரு, இவருக்கு ஓட்டு போட்டுறணும், இவர் இந்த மாதிரி விஷயம் சொல்ல, இவருக்கு அவ்வளவு ஏமாளியாவா சார் இருக்காங்க?
ஏமாளி அல்ல. நீங்க சொன்னது அற்புதமான ஒரு கேள்வி.
ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது சின்ன சின்ன குழந்தை கூட இப்ப தெரிஞ்சிருச்சு சார்.
இப்ப அவர் சொன்ன அதான் இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவர் மதுரையில வந்து விஜயகாந்த் பேரை சொல்லிட்டா விஜயகாந்த் ரசிகர்களா ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு கேக்குறீங்க. முதல்ல விஜய் கட்சியில இருக்கிறவரே முதல்ல ஓட்டு போடுறானா, அந்த ரசிகர்களே ஓட்டு போடுவானா என்பது 2026 பிறகு தெரியும். ஏன் முதல் மாநாடு? என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் நடத்திய முதல் மாநாட்டில் விக்கிரவாண்டியில் ஏன் கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் பெயரை நீங்கள் சொல்லல? அப்ப இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இந்த இடத்துல எம்ஜிஆர் அவர்கள் பெயரை சொல்லுவதற்கு அவசியம் என்ன? இந்த இடத்துல அண்ணா அவர்கள் பெயரை சொல்லுவதற்கு அவசியம் என்ன? அப்ப என்னன்னா, உனக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. இவர்களெல்லாம் சொன்னால் ஒருவேளை அதிமுக காரங்களுடைய ஓட்டு நம்மளுக்கு கிடைக்குமோ, அல்லது அண்ணா அவர்களை சார்ந்திருக்கிறவருடைய ஓட்டு நம்மளுக்கு கிடைக்குமோ, அல்லது அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய ஓட்டு கிடைக்குமோ என்பதுக்காகத்தான் சுயநலமாகத்தான் பேசியிருக்கிறார். இத்தனை வருட காலமாக விஜயகாந்த் அவர்கள் பெயரை பயன்படுத்தாத தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஏன் மதுரையில் நடந்த மாநாட்டில் மட்டும் முழுக்க முழுக்க அரசியல் சுய லாபத்திற்காக அந்த ஓட்டுகளை பிரிப்பதற்காகத்தான். ஆகஸ்ட் 25க்கு நீ வந்து ஒரு பிறந்த நாள் செய்தி அனுப்புற, என் அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்துடன் என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை பண்ணு. அப்ப இதுக்கு முன்னாடி கேப்டன் ஐயாவோட பிறந்த நாள் வரலையா? வந்துச்சுல. அப்ப நீ ஒரு வாழ்த்து சொன்னியா விஜய்? சொன்னீங்களா விஜய்? மிஸ்டர் விஜய் உங்க பாண்டியில ப்ரோ சொன்னீங்களா? Bro what bro, it's wrong bro. அப்ப கேட்போம்ல கேள்வி. அப்ப ஒரு மனித புனிதராக, ஒரு எல்லோரும் மதிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய ஒரு அரசியலுடைய முன்னோடி, எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தவர், அத்தனை எம்எல்ஏக்களை வைத்து வழிநடத்திய கேப்டன் அவர்களுக்கு நீ வந்து அவருடைய உடல்நலத்தையும் நீ விசாரிக்க போல. அவன் மகன் சண்முக பாண்டியன், அவனுக்கு இது வரைக்கும் அந்த தம்பிக்கு உன் படத்துல நீ விஜய் சார் நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாமா இல்லையா?
பண்ணலாம் சார்.
எத்தனை படத்துல பண்ணிருக்கலாம். அவனை ஹீரோவை கூட போட வேணாம். விஜயகாந்த் பையன் சண்முக பாண்டியன் நடிக்கிற படங்களை ஒரு கெஸ்ட் ரோலா வரலாம்ல, ஒரே ஒரு பாட்டுக்கு வந்து ஆடிக்கலாம்ல, அல்லது நீங்க நடிக்கிற படங்களை ஒரு சின்ன கேரக்டரா வர ஒரு இன்ஸ்பெக்டராவோ ஒரு ஐஏஎஸ் ஆபீசராவோ ஏதோ ஒரு சின்ன கேரக்டர்ல கொடுத்தா அப்ப இருக்குங்க நன்றி.
கண்டிப்பா.
அதுதாங்க நன்றி. உங்க அப்பா எஸ்ஏசி கேப்டன் மேல அவ்வளவு நன்றி விசுவாசத்தோடு இருக்கிறார். ஆனால் அப்பா பெத்த புள்ள விஜய் நன்றின்ற வார்த்தையே அர்த்தமே தெரியாத ஒரு நபரா இருக்கிறார். அப்பேற்பட்ட நபர் ஏன் நீங்கள் கேட்ட மாதிரி மதுரை மாநாட்டிலே ஐயா விஜயகாந்த் அவர்கள் பெயரை உச்சரிப்பதற்கு காரணம் முழுக்க முழுக்க தன் சுயலாபம், தன் சுய அரசியல் விளம்பரம், தன்னை நிலைப்படுத்திக் கொள்வதற்காக. ஒருவேளை தேமுதிக ரசிகர்களுடைய வாக்குகளை நாம் பிரித்து விடுவோமா, அவர்கள் வாக்கு கிடைத்தால் நம்மளுக்கு ஒரு வாக்கு கிடைக்கும். நான் சொல்றேன், நீ விஜயகாந்த் பேரை சொன்னாலும் நீ எம்ஜிஆர் ஐயா பேரை சொன்னாலும் 2020ஓட உன் ஜோலி முடிஞ்சு. ஏன்னா அரசியல் என்பது விளையாட்டு கிடையாது. கட்சி ஆரம்பிச்சவங்க நடிகர்கள ஆளானப்பட்ட கமலஹாசனே எங்க அடைக்கலமா இருக்காருன்னு தெரியல. டார்ச் லைட்டை தூக்கி ஜம்முன்னு உடைச்சவர் எங்க இருக்காரு? கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், தயாரிப்பு, வசனம் எல்லாம் இசையமைப்பாளர் டி ராஜேந்திரன் ஐயா ஆரம்பிச்ச கட்சி இப்ப எங்க இருக்கு? ஐயா சரத்குமார் அவர்கள் கட்சி எங்க இருக்கு? நடிகர் கார்த்திக் அவர்கள் கட்சி எங்க இருக்கு? ஆளானப்பட்ட சிரஞ்சீவியவே ஓட விட்டானுங்க கர்நாடகால. ஆளானப்பட்ட கரும வீரர், கல்வி கண் திறந்த ஆசான் காமராஜரையவே தோற்கடிக்கப்பட்ட இந்த சமூகம். நீ சினிமா நடிகனா இருந்தா ஸ்ட்ரைட்டா சிஎம் தானா? ஏன் இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைகள், அண்ணன் தம்பி, MLA, MP, minister, ward councillor எதுவும் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டா சிஎம் எப்படி ஆக முடியும்? உன்னுடைய கட்டமைப்பு என்ன, உன்னுடைய தத்துவம் என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, உன்னுடைய அரசியல் சித்தாந்தம் என்ன? கேட்டா சொல்றாங்க கட்சி ஆரம்பிச்சு இப்போ ஒரு வருஷம் தானே ஆகுது, இனிமேல் தான் எங்க கோட்பாடு. கட்சி ஆரம்பிக்கும் போதே நான் இங்கு வந்தால் இதை செய்வேன். இப்ப சுற்றுப்பயணம் போறாரு, அங்க போயிட்டு 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் இந்த நிமிஷம் வரை கூட்டணியில் தான் இருக்கிறோம். ஆனால் திமுக செய்கிற எல்லா காரியத்துக்கும் செம்படிக்கிறவர் வேல்முருகன் இல்ல. 233 எம்எல்ஏக்களுக்கும் முன் உதாரணமாக சட்டமன்றத்திலே வேல்முருகன் எந்திரிச்சாலே அண்ணல் பறக்கும், அப்பாவு தெரிப்பாரு, வேல்முருகன் எதை பேச போறான்னு. 233 எம்எல்ஏக்களுக்கு முன்னுதாரணமாக எழுத்திலும் சிந்தனையிலும் பேச்சிலும் வைக்கிற தத்துவத்திலும் கோட்பாட்டிலும் கோரிக்கைகளிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள். ஆனால் அப்பேற்பட்ட கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் அவர்கள் திமுக அரசு தவறு செய்தால் தட்டி கேட்பார், சரி என்றால் தட்டி கொடுப்பார். இது வேல்முருகனோட பாணி, இது வேல்முருகனோட பாணி. ஆணவ படுகொலையா முதலாக குரல் கொடுப்பார், களத்தில் போய் சந்திப்பார். நீட் தேர்வா முதலளவு அடிச்சு உடைப்பார், டோல்கேட்டா அடிச்சு உடைப்பார், எல்லாத்துக்கும். இப்ப கூட என்எல்சி பிரச்சனை, அரசு தமிழக அரசு இதை செய்யவில்லை சொன்னால் தமிழக அரசை என்னுடைய கட்சி தொண்டர்களை வைத்து முற்றுகையிடுவேன் என்று சொல்லி பகிரங்கமாக பேசக்கூடிய ஒரு நபர். அப்பேற்பட்ட நபர் இருக்கிற இந்த அரசியல் களத்துல இவர் வந்துட்டு சுயலாபத்துக்காக எடுத்த உடனே சிஎம் ஆகணும்னு நினைக்கிற மிஸ்டர் சிஎம் சொல்றீங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? 1000 முரண்பாடுகள் இருக்கட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீதோ இல்லை தமிழக அரசின் மீதோ நமக்கோ உங்களுக்கோ இல்லை பொதுமக்களுக்கோ ஆயிரங்கள் விமர்சனங்கள் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட, ஒரு இடத்துக்கு இப்போ கேரளாவுக்கோ அல்லது மற்ற ஸ்டேட்டுக்கோ ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து முதலமைச்சர் போனால் அவங்க எப்படி welcome பண்ணுவாங்க?
கண்டிப்பா
அவர் ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர்.
கண்டிப்பா 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் அவர் நம்மளோட முதல்வர்.
1000 முரண்பாடுகள் இருக்கட்டும், முதல்வர் மோடி அவர்கள் நம்ம பிரதமருங்க, 1000 முரண்பாடு இருக்கட்டும். ஜிஎஸ்டி வரியை போட்டு இந்த நாட்டை நாசமாக்கிட்டாரு. மண் வளம், நீர்வளம், நிலவளம் எல்லாம் போச்சு, எல்லாம் செத்துட்டு இருக்கு ஜிஎஸ்டி வரி மூலமா. பிஜேபி ஆச்சு 11 வருஷம் கவர்மெண்ட்ல இந்த நாடு மண்ணா போயிட்டு இருக்கு. பிஜேபி தமிழ்நாட்டில் வரவிடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாம் முரண்பாடு இருக்கு. மோடி ஐயா அவர்கள் மீதும் அவர்கள் கட்சி மீது முரண்பாடு இருக்கிறது. அதற்காக அவர்களை நான் மிஸ்டர் மோடி என்று சொல்ல முடியாது இல்லையா? ஒரு நாகரிகமான ஒரு கலாச்சாரமான நான் பேசிடலாங்க, நீங்க பேசலாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே அப்படித்தான் நீ சொல்லணும். அப்புறம் மேடையில் என்ன சொல்றாரு? Mister CM, mister uncle, cinema படம் ஷூட்டிங்ல ஏய் முடிஞ்சா மோதி பாரு, யார் அடிச்சா மூலி கலங்கி பூமியை பாப்பானோ அவன் பேர் தான்டா தமிழ் அப்படின்னு படத்துல வசனம் பேரு, அவன் பேர் தான் அரசு, வசனத்துல இருக்கட்டும். ஆனால் ஒரு தலைவன் என்பவன் தன்னை மெழுகுவர்த்தியாக உருக்கி கொண்டு பிறருக்கு வெளிச்சம் காட்டுபவனாக இருக்க வேண்டும். உப்பாக கரைந்து சுவை தருவனாக இருக்கட்டும். தலைவன் எவ்வளியோ அவ்வளிதான் தொண்டர்கள் வழி. நீங்க அப்படி பேசுனீங்கன்னா, விஜய் அவர்கள் அப்படி பேசுனா தொண்டர்கள் அப்படிதான் பேசுவான், அநாகரிகமா பேசுவான். நான் சொல்லலையா, திமுக மீது எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்குங்க, கூட்டணியில தான் இருக்கும். சால்ரா போட்டுக்கிட்டு இருக்க மாட்டார் வேல்முருகன், செம்ப தூக்கிட்டு போக மாட்டாரு. அடுத்த தேர்தலில் 4 சீட் கிடைக்கும், 3 ஏய் உன் சீட்டு வேணா உன் நோட்டு வேணா, என் மக்களுக்கும் என் மண்ணுக்கும் உரிமை கிடைக்கலையா நான் எதிர்ப்பேன். சட்டமன்றத்திலே பேசுவார், எத்தனை பிரச்சனை சமாளிக்கக்கூடியவர், ஆளுமை நிறைந்தவர் வேல்முருகன். ஆனால் எந்த மேடையில் பேசினாலும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் சொல்றாரு. அது ஒரு நாகரிகம், அது ஒரு தலைவனை பண்படுத்துகிறது, பதப்படுத்துகிறது. அப்படி போய் தெரு தெருவா போய் மிஸ்டர் சிஎம் நீங்கள்லாம் கோடி கோடியா கொள்ளையடிச்சு சம்பாரிச்ச பணத்துல வாழ்றீங்க, நான் சொந்தமா சம்பாரிச்சு வாழ்றேன்னு சொன்னா எப்படி? அவர் படத்துல தானே ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல எத்தனை படம் நீ நடிச்ச, கோடி கோடியா கொள்ளையடிச்சேன்னு சொல்றீல, கொள்ளையடிச்சவன் படத்தை எதுக்கு வாங்கி நீ நடிச்சு வீடு கட்டினா இப்படி இப்படி லக்ஸூரியஸா வாழ்ற? ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு எத்தனை படம் பண்ணியிருக்காரு? அப்பெல்லாம் அவர்கள் வந்து ஊழல் பண்ண ஆட்சி, ஊழல்ல தான் அந்த பணம் வந்துச்சு அவருக்கு தெரியாதா? அப்ப அவர் இப்போ ஒரு கட்சி தலைவர் அல்ல, அவர் ஒரு நடிகராகவே முழுக்க முழுக்க சிஎம்மாவே மாறிட்டாருங்க. அவர் தான் படத்துல ஒரு விரல் புரட்சி, நான் தான் சிஎம்னு. இப்போ அவருடைய மனநிலை இந்த கூட்டங்களை பார்த்து இந்த மக்கள்லாம் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம 2026 ஜார்ஜ் கோட்டையில் அப்படி பச்சை கலர் லைட்டில் ஜாங் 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 அப்படி போய் அப்படி உட்காந்து பதவி பிரமாணத்தில் ஜோசப் விஜய் எனும் நான் அப்படின்னு சொல்லணும்னு அந்த மனநிலையே இருக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய பிள்ளைங்க. ஒரு நாட்டோட முதல்வர் வந்து மிஸ்டர் சிஎம் சொல்றது, சுற்றுப்பயணத்தில் நடத்துறது, அது மொத்தமாக சனி ஞாயிறு தான் பண்ணுவாராம். என்ன இதுன்னா சனி ஞாயிறு என்ன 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 டூரா பிக்னிக்கா? அரசியல்
சனி ஞாயிறு தான் மக்கள் வருவாங்க, மக்கள் கூட்டம் வரும் அப்படிங்கிறதுக்காக போகலாம்.
அதுதானே பிரச்சனை.
அன்னைக்கு தான் லீவு, எல்லாரையும் பார்க்கலாம்.
இது இது
பள்ளி போறவங்களுக்கோ வேலைக்கு போறவங்களுக்கோ டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படிங்கறதுனால சனி ஞாயிறு வைக்கலாம்.
இது வரைக்கும் நீங்களும் எத்தனையோ சேனல் எத்தனையோ அரசியல் தலைவர் பார்த்துங்க, எந்த ஒரு தலைவராவது நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்க கூட சனி ஞாயிறுல தான் நான் மக்களை சந்திப்பேன் யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கானாங்க? ஏங்க அந்த காலத்துல இருந்துங்க, ஐயா எம்ஜிஆர் காலத்துல இருந்து எடுங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா காலத்துலேருந்து, ஸ்டாலின் காலத்துல, கலைஞர் காலத்துலேருந்து ஒரு பிரச்சாரம்னா ஒரு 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 வரையறுக்கப்பட்டு ஒரு மாவட்டத்துக்கு இந்த டைம் இத்தனை மணிக்கு போகணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கவங்க சனி ஞாயிறு மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்றது எந்த விதத்துல ஏன்னா பிக்னிக்காங்க. அப்போ மக்களை முட்டாளாக்குறீங்களா?
ம்.
மக்களை மடையனா இருக்கிறீங்களா?
ம். ம்.
எனவே அதாவது விஜய் அவர்கள் கட்சியில் வந்தது எந்த விதமான ஒரு ஒரு எங்களுக்கு வருத்தமோ அல்லது வந்து ஒரு பெரிய பகை உணர்வோ எதுவும் இல்லை. அவர் தமிழன், அவர் வரட்டும்.
கண்டிப்பா.
2026 தேர்தலில் மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க சிஎம் ஆகட்டும், தாராளமாக இருக்கட்டுமே, இதில் எந்த விதமான இல்லை. ஆனால் ஒரு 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 பரப்புரையின் பொழுது ஒரு தமிழக முதல்வரை மிஸ்டர் சிஎம் என்று சொன்னதை நானும் நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு தலைவனுக்கு அழகல்ல, சிறுபிள்ளைத்தனமானது, தற்குறித்தனமானது. அதனாலதான் நீங்க கேட்டீங்களே அணில் குஞ்சுன்னு சொல்றோம்ல, தற்குறி பயல்க, அணில் குஞ்சுக. உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஒருத்தன் கேட்குறாங்க, ஏங்க கவினுடைய ஆணவ கலவுக்கு உன் தலைவர் போய் ஏதாவது கொடுத்தாரு, அதெல்லாம் சஸ்பென்ஸ், அது சொல்ல மாட்டோம், என் தலைவர் சொல்லும் போது சொல்லுவாருன்றான். எதுவுமே இல்லை, ஒன்று ஒன்று. அதாவது அவங்க நடிகர்களை பார்க்க வேண்டாம் அந்த மாயையில் இருக்காங்களே. இந்த கூட்டமெல்லாம் நாளைக்கு வாக்குகளாக மாறுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு நிச்சயமா வாக்குகளாக இது மாறாது. ஒரு தலைவன் என்பவன் தான் பேசணுங்க. விஜயகாந்த் மாதிரி ஃப்ளூவெண்ட்லியாக பேச தெரியாட்டியும் கூட ரசிகர்களை கவரணும், தொண்டர்களை கவரணும். என்ன எப்படி இருக்க, வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போங்க, எல்லாரும் ஊருக்கு பத்திரமா நீங்க போகணும், கார்ல போய் இடிச்சிடக்கூடாது, நீங்க ஊருக்கு போய் வீட்டுக்கு போய் சேர்ந்து எனக்கு போன் வந்த பிறகு அப்பத்தேன், இல்லைன்னா என் பயிர் பத்தி எரியும், பார்த்து பத்திரமா போங்க, ஏன்னா உங்க காசை போட்டு செலவு பண்ணி நீங்க வந்திருக்கீங்க. பேச தெரியாட்டியும் கூட ஒரு சீமானண்ணன் மாதிரி ஒரு இலக்கியமாக ஒரு புலமை கடகடன்னு பேசாட்டியும் கூட அந்த ஹார்ட்டை டச் பண்ணக்கூடிய பேராற்றல் கேப்டனுக்கு இருக்கு. அந்த மாதிரி நீ பேசு மனசத்தோடு. அதை விட்டுட்டு சினிமாவில் எழுதி கொடுத்த வசனங்கள் மாதிரி ஒரு சினிமா நடிகனாவே கம்ப்ளீட்டாக, அதாவது சினிமாவில் ஷூட்டிங்கில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக தாங்க அவர் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ம்.
நான் சொன்னேன் இல்லையா, அந்த சினிமாவில் கூட ஒருத்தர் இருக்கான் நடிப்பறைகன், ஒரு மெண்டலு.
ம்.
அவன் நான் தான் நடிகன், நான் தான் கமலஹாசன்றான், என்ன சூர்யான்றான். என்னன்னா அவனை அப்படி அவனை மோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவன் ஒரு இந்திர உலகத்துல வாழ்றான். அவன்லாம் இங்க இருக்க வேண்டியவன், அவன் லீலா சந்திர மண்டலத்துல இருக்க வேண்டியவன். சண்டாலே நம்ம நாட்டுல வந்துட்டு சாவடிக்கிறான்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அவனுக்குள்ள ஒரு பிரம்ம, டேய் நீ நல்லா நடிக்கிறடா. அவன் சொல்லும் போதே நடிப்பு அரக்கன்றான். டேய் அரக்கன்னா என்ன தெரியுமா, நடிப்புன்னா என்னன்னு தெரியுமா, தெரியல. ஆனா அவனை உருவாக்கிட்டு அதன் மூலமா ஒரு ஒரு சுய இன்பத்தை காணுகிறான், மகிழ்ச்சியா இருக்கு, வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்றான். அது மாதிரி TVK தலைவர், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தன்னை ஒரு முதலமைச்சராகவே கருதி வாழ்ந்து கொண்டு இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கிக்கிட்டே இருக்கிறாரு. எது என்னவோ 2026 தேர்தலில் எல்லாத்துக்கும் காரணம் நானும் நீங்களும் பேசி எதுவும் அவங்க மாற போறதில்லை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இந்த ஒரு விரல் தான் புரட்சி செய்யப்படுது. அது யார் வந்தால் சந்தோஷம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் இனத்துக்கும் சனாதனத்தை உள்ள விடாமல், பாசிச பிஜேபி அரசை உள்ள விடாமல், மொழிக்காகவும் இனக்காகவும் யார் நிற்கிறாங்களோ அவர்கள் முதல்வராக வந்து கொள்ளட்டுமே. அதை விஜய் வந்தாலும் யார் வந்தாலும் என்ன, ஆனால் அதற்கு தகுதியுள்ளவராக இருக்கிறார் என்பதை 2026 தேர்தலில் பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.